அன்பார்ந்த மீனராசி நேயர்களுக்கு நமஸ்காரம். March மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். கடந்த மாதம் 5 கிரகங்களுடைய சஞ்சாரம் அப்படிங்கும்போது அதில் உங்களுடைய ராசிநாதன் இடம்பெற்றிருந்தார். இப்போ அந்த 5 கிரகங்களுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது விலக ஆரம்பிச்சிருச்சு. உங்களுடைய ராசிநாதன் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்க ஆரம்பிச்சிட்டார். உங்களுடைய லாபஸ்தானம் நல்லபடியாக செயல்பட போகுது. தவிர உங்களுடைய ராசியிலே சூரியனும் சுக்கிரனும் உச்சம் பெற்று அமரப்போகிறார். அதனால் இந்த மாதம் மீனராசிக்காரங்களுக்கு எதிர்பார்த்த லாபத்திற்கும் அனுகூலத்திற்கும் எந்த ஒரு குறையும் இருக்காது. ஆசைப்பட்ட விஷயங்கள் நிறைவேறும். முயற்சிகளை துரிதப்படுத்துவீங்க. செயல்பாடுகளில் வேகத்தை அதிகரிப்பீங்க. கோபத்தை குறைச்சிக்குவீங்க. கடந்த சில மாதமாக மீனராசிக்காரங்களுக்கு பேச்சுவார்த்தைகள் அப்படிங்கிறது காரசாரமாக இருந்திருக்கும். அந்த மாதிரியான சங்கடங்கள் குறைய ஆரம்பிச்சிடும். ரொம்பவுமே கலகலப்பாக உற்சாகமாக ஃபீல் பண்ணுவீங்க. எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணக்கூடிய திறமை ஏற்படும். எல்லாத்தையுமே மேனேஜ் பண்ணக்கூடிய திறமை ஏற்படும். உங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே எல்லா விஷயங்களும் கொண்டு வந்துடுவீங்க. பொருளாதார ரீதியாக முன்னேற்றங்கள் இருக்குது. விரயங்கள் குறையும், சேமிப்புகள் அதிகரிக்கும். முக்கியமாக மாதத்தின் பிற்கூறு பகுதியிலிருந்து பொருளாதார தேவைகள் அப்படிங்கிறது கொஞ்சம் பூர்த்தியாக ஆரம்பிச்சிடும். காசு பண விஷயங்களுக்காக அதிகப்படியான முயற்சிகளை மேற்கொள்வீங்க. தேடி போகக்கூடிய விஷயங்களில் நன்மைகள் அதிகமாக இருக்குது. கொஞ்சம் தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே இன்னைக்கு கொஞ்சம் விலக ஆரம்பிச்சிடும். இயல்பாக செயல்பட ஆரம்பிச்சிடுவீங்க. தேவையில்லாத மனசங்கடங்கள், குழப்பங்கள், மனபாரங்கள், பயங்கள் எல்லாமே குறைய ஆரம்பிச்சிடும். லாப நோக்கத்தோடு எல்லா விஷயங்களும் செயல்பட்டு வருவீங்க. காரியங்களில் எதிர்பார்த்த வெற்றிகள் உண்டு. பிரயாணங்களை அதிகமாக மேற்கொள்வீங்க. பிரயாணம் செய்வதற்கு அதிகமான முயற்சிகள் எடுப்பீங்க. ரொம்பவுமே கலகலப்பாகவும் சுறுசுறுப்பாகவும் இருப்பீங்க. உங்களை பார்த்தாலே ஒரு புது பொலிவு கிடைக்கும். உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கும் வேலை பார்க்குறவங்களுக்கும் ரொம்ப சிறப்பான மாதமாக இருக்கும். புதிய வேலை வாய்ப்புகள் கிடைப்பதற்கு அனுகிரகம் இருக்குது. வெளிநாடு சார்ந்த விஷயங்களில் நன்மைகள் இருக்குது. உத்தியோக ரீதியான விஷயங்கள், தொழில் ரீதியான விஷயங்கள் எல்லாத்தையுமே கண்ட்ரோலில் வச்சுப்பீங்க. புதிய விஷயங்களுக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுப்பீங்க. புதிய புதிய விஷயங்களை தேடி போவீங்க. நுணுக்கமான விஷயங்களை ஆராய்ந்து பார்ப்பீங்க. உத்தியோகத்தில் வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லேயே உங்களுடைய சூழ்நிலைகளே அப்படிங்கிறது கொஞ்சம் மாற ஆரம்பிச்சிடும். எல்லாமே கொஞ்சம் புதுசாக தெரிய ஆரம்பிக்கும். வியாபாரத்தில் லாபத்திற்கு குறைவு இருக்காது. குடும்பத்தில் ஒரு அமைதியான சூழலை எதிர்பார்க்கலாம். காரசாரமாக இருந்து வந்த உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள்லாம் கொஞ்சம் அமைதியாக ஆரம்பிப்பாங்க. அதனால் குடும்ப நிலவரம் அப்படிங்கிறது இந்த மாதம் கொஞ்சம் அமைதியான சூழலை எதிர்பார்க்கலாம். கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருக்கும். கடந்த மாதத்தில் கணவன் மனைவி உறவு கொஞ்சம் சலசலப்போடையே இருந்து வந்திருக்கும். அலைச்சல்களும் வாக்குவாதங்களும் அதிகரிச்சிருக்கும். இனி அந்த மாதிரியான சங்கடங்கள் எல்லாமே விலக ஆரம்பிச்சிடும். கணவன் மனைவி இருவருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போவீங்க. எதிர்பார்த்த விஷயங்கள், காரியங்கள் வாழ்க்கை துணையின் வழியில் நடக்கும். கணவன் மனைவி உறவுகள் அன்பிற்கும் அந்யோன்யத்திற்கும் எந்த ஒரு குறையும் இருக்காது. குழந்தைகள் மூலமாக நன்மைகள் அதிகம் இருக்குது. இது வரைக்கும் குழந்தைகள் சமாச்சாரங்கள் தேவையில்லாத சஞ்சலங்களை ஏற்படுத்தியிருக்கும், குழப்பங்களை ஏற்படுத்தியிருக்கும். குழந்தைகள் ஒரு புரியாத புதிராகவே இருந்து வந்திருப்பாங்க. முக்கியமாக குழந்தைகளுக்கு வெளியிடங்களிலிருந்து தேவையில்லாத சங்கடங்கள் அப்படிங்கிறதெல்லாம் உருவாகி வந்திருக்கும். அந்த மாதிரியான சங்கடங்கள் எல்லாமே குறைந்து குழந்தைகள் வழியில் ஒரு அமைதியான சூழலை எதிர்பார்க்கலாம். மாணாக்கள் படிப்பு விஷயங்களில் சிறப்பாக செயல்படுவாங்க. புதிய விஷயங்கள் நல்ல முறையில் அவங்களுக்கு கை கொடுக்கும். முக்கியமாக மாணாக்களுக்கு மாதத்தின் பிற்கூறு பகுதி நல்ல முறையில் அமைந்து வரும். மாணாக்கள் கொஞ்சம் மந்தமாக செயல்பட்டாலும் சிறப்பான விஷயங்களுக்கு எந்த குறையும் இல்லை. கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் சிறப்பாக இருக்கும். உடல் நலத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. பொதுவாகவே இந்த மாதம் முழுவதும் மீனராசிக்காரங்க எல்லா விஷயங்களையும் ஆர்வத்தோடு செயல்பட்டு வருவீங்க. சின்ன சின்ன சங்கடங்கள் ஏற்பட்டு வந்தாலும் சந்தோஷத்திற்கும் எந்த ஒரு குறையும் இருக்காது. நமஸ்காரம்.